அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று ஐம்பத்தி மூன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்புத்வீப தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் பூர்வ பூத தாகீண்டூர்வவிஜயமேரு ஸ்ரீ சதுர்முக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாககீண்ட பூர்வவிஜய பூத கஷத்த ஸ்ரீ சதுர்முக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாககீண்ட பூர்வவிஜய ஹைராவதக்ஷத்திரை போதகால ஸ்ரீ சதுர்முக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்ய பூதகால ஸ்ரீ சதுர்முக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகே தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர போதகால ஸ்ரீ சதுர்முக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகே தாககீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய போதகால ஸ்ரீ சதுர்முக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ீம் தாககீண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர போதகால ஸ்ரீ சதுர்முக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர போதகால ஸ்ரீ சதுர்முக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகேஷண்ட பூர்வ விஜயமேரு